ரெண்டாயிரத்தி அறுநூறு அடி உயரமா இருக்கிற இந்த மலை தாங்க நைனாமலை. இந்த மலை ஏறி பெருமாளை தரிசனம் பண்ணணும்னா நம்ம மூவாயிரத்தி அறுநூறு செங்குத்தாகவும் குறுகலாகவும் இருக்கிற படிக்கட்டுகளை ஏறி போகணுங்க. மலை அடிவாரத்துல ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு. ஆஞ்சநேயரை வணங்கிட்டு நம்ம மலை ஏறணும். இந்த மலை சரியா நாமக்கல்ல இருந்து பத்து கிலோமீட்டரும் சேலத்துல இருந்து நாற்பத்தெட்டு கிலோமீட்டரும் தள்ளி இருக்குங்க. இந்த மலை ஏற எப்பயுமே சனிக்கிழமை பக்தர்களுக்கு அனுமதிங்க. புரட்டாசி மாதம் மட்டும் வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் பக்தர்கள் மலை ஏறுவாங்க. இந்த மலையில பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்திரன் இடிரூபமா வந்து பெருமாளை வழிபடுறதா நம்பிக்கை. மலை உச்சியில இருக்கிற நூத்தி இருபது அடியான ஒரே பாறையில இந்த கோயில் நாயக்கர்கள் காலத்துல கட்டப்பட்டிருக்கலாம்னு சொல்றாங்கங்க. இந்த மலை உச்சியில இருக்கிற பெருமாளை வழிபட்டா திருப்பதியில இருக்கிற பெருமாளை வழிபட்டதுக்கு சமம்னு சொல்றாங்கங்க. அதனாலேயே இந்த மலையை சின்ன திருப்பதின்னு அழைக்கிறாங்க. இங்க பெருமாள் வரதராஜ பெருமாளாகவும் தாயார் குவளையவள்ளி தாயாராகவும் இருக்காங்கங்க. நீங்க ஏற்கனவே நைனாமலைக்கு போயிருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.